Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் இப்போ நம்ம பார்வதிபுரம் பகுதியில் தான் வந்திருக்கோம். பார்வதிபுரம் பகுதியில் ஒரு மூணே முக்கால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீட்டு மனை சொல்லும்போது உங்களுக்கு சுற்றி காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. கேட்டு போட்டு பார்த்தீங்களா, என்ன இருக்குல்ல, கேட்டு போட்டு உங்களை அழகாக காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், பாதையெல்லாம் பெரிய ப காது காரு வர மாதிரி எல்லா வீட்லேயும் கார் பார்க்கெல்லாம் இருக்குது. அழகான வீட்டு மனை. வீடியோ பாருங்கள். பார்வதிபுரம் பகுதியில் ஒரு சின்ன வீட்டு மனை உங்களுக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பார்த்தீங்களா, காம்பவுண்டு கட்டி சிமெண்ட் கல் வச்சு காம்பவுண்டு கட்டி அழகாக போட்டிருக்காங்க. கேட்டு என்ன இருக்குது சரிங்களா, பத்தடி கேட்டு போட்டிருக்காங்க. பெரிய பாதை, பெரிய பா காரெல்லாம் வர மாதிரி பெரிய பாதை. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது பாருங்கள். எல்லாமே பங்களா வீடுகள். நீங்கள் பார்க்கும்போது எல்லாம் பங்களா வீடுகள். ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாரதிபுரத்தில் நீங்கள் வீட்டு மனை வாங்குறதுக்கு வீடு வைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு குறைச்சி அவங்க ஓனர் இப்போ சொல்கிற ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாகர்கோவில் பார்வதிபுரம் பகுதி சொல்லும்போது நல்ல வீட்டு மனை, நல்ல ஏரியா உங்களுக்கு. பார்வதிபுரம் பகுதியில் அதிகமான வீட்டு மனைகள் இல்லை. நமக்கு விற்பனை வந்துட்டு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. நல்ல பாதை வசதி இருக்குது. பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குது. நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரை நம்பி யாரை வராங்களோ அவங்களுக்கு மட்டும் இடம் வாங்கி கொடுப்போம். நம்ம நம்ம எல்லாத்துக்கும் வீடியோஸு சும்மா பார்க்குற ஆளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க விரும்பலை. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரை யார் நம்பிக்கையாக வந்து இடம் வாங்கி தாங்க இப்படி கேட்குறாங்களோ அவங்கள மட்டும் நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். பாருங்கள், கேட்டு போட்டிருக்கு, வீடு இருக்குது. நல்லா பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மூணே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. ஒரு சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஓனர். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நேரடியாக ஓனர் ப வீ நேரடியாக பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தரலாம். நன்றி, வணக்கம். ம்.
ம்.